அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு முக்கியமான தகவலோட உங்களை நான் சந்திக்கிறேன். தொடர்ந்து கடந்த காலங்களில் aswesuma தொடர்பாகவும் மற்றும் பாடசாலை மாணவர்களுக்கு இந்த அரசாங்கத்தினால வழங்கப்படுகின்ற பல்வேறு விதமான தகவல்களை உடனுக்குடன் இந்த யூடியூப் தளத்தினூடாக உங்களுக்கு நான் கொண்டு வந்து சேர்த்து கொண்டிருக்கிறேன். அந்த வரிசையில இன்றைய தினமும் இந்த பாடசாலை மாணவர்களுக்கு அரசாங்கத்தினால வழங்கப்படுகின்ற இன்னும் ஒரு முக்கிய நலத்திட்ட உதவியாக பார்க்கப்படுகின்றது. இலங்கையில வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்துல பதிவு செய்து வெளிநாட்டுல பணிபுரிந்து கொண்டிருக்கிற உறவுகளினுடைய பிள்ளைகளுக்கு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தினால ரூபா 10,000 பெறுமதியான பாடசாலை உபகரணங்களை வழங்கும் ஒரு விசேட நிகழ்ச்சி திட்டம் தொடர்பான முழுமையான தகவல்களை இந்த காணொலியில உங்களுக்கு நான் கொண்டு வந்து சேர்க்க போறேன். ஸோ இந்த வீடியோ மட்டும் இல்லாம இலங்கை, உலகம், இன்னும் பல்வேறு இடங்கள்ல நடக்கக்கூடிய சுவாரஸ்யமான தகவல்களை இந்த காணொலியில பல்வேறு விதமான தகவல்களாக உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க நான் தயாராக இருக்கிறேன். அதெல்லாம் நீங்க பார்க்கணும்னா நீங்க செய்ய வேண்டியது என்னுடைய யூடியூப் சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து இணைந்திருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இலங்கையில் கடந்த காலங்கள்ல அதிகளவுல பேசு பொருளா மாறி இருக்கிற ஒரு முக்கியமான விடயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம எல்லாத்துக்குமே தெரிந்தது இந்த aswesuma தொடர்பாகவும் அதே போன்று பாடசாலை மாணவர்களுக்கு கடந்த காலத்துல பல்வேறு விதமான நலத்திட்ட உதவிகளை இந்த அரசாங்கம் வழங்கி கொண்டிருக்கிறது தொடர்பான முழுமையான தகவல்களை என்னுடைய யூடியூப் தளத்துல தொடர்ந்து உங்களுக்கு நான் கொண்டு வந்து சேர்த்து கொண்டிருக்கிறேன். இந்த மாதிரி காணொலிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய வரவேற்பை மற்ற காணொலிகளுக்கும் கொடுப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட இப்போது இலங்கையில இன்னும் ஒரு சிறப்பு செயற்திட்டமாக இலங்கையில கடந்த 5 வருடங்கள் அதே போன்று இப்போதைய காலகட்டத்துல இலங்கையில இருக்கக்கூடிய வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்துல பதிவு செய்து வெளிநாடுகள்ல வேலை செய்து கொண்டிருக்கின்ற தாய் அல்லது தந்தை மற்றும் ஏனைய பாதுகாவலருடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு இலங்கையில் இருக்கக்கூடிய பாடசாலை மாணவர்களுக்கு கிட்டத்தட்ட 10,000த்திற்கும் அதிகமான பாடசாலை உபகரணங்களை பெற்றுக்கொள்வதற்கான ஒரு பிரத்யேகமான செயற்திட்டம் இப்போது ஆரம்பிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லலாம். குறிப்பாக இந்த செயற்திட்டம் ஆரம்பிக்கப்பட்டு நீண்டதொரு நாட்கள் கடந்திருந்த நிலையில இது தொடர்பாக நம்மளுடைய தமிழ் மக்களிடையிலே சரியான ஒரு விழிப்புணர்வான காணொலியோ அல்லது முழுமையான தகவல்களோ இதுவரைக்கும் பகிரப்படாத நிலையில உடனடியாக இந்த தகவலை நான் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படிங்கிற நம்பிக்கையோட தான் இந்த காணொலியை கூட நான் இப்ப பதிவு செய்யறேன். குறிப்பாக இலங்கையை பொறுத்தளவுல இலங்கையிலிருந்து ஒவ்வொரு ஆண்டும் அதிகளவிலானவர்கள் வெளிநாடுகள்ல வேலை செய்து இலங்கைக்கு அதிகளவுல பிரத்யேகமான வருமானத்தை ஈட்டக்கூடிய வகையில உதவி செஞ்சு கொண்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில இலங்கையில இருக்கக்கூடிய இலங்கையிலிருந்து இலங்கையினுடைய வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்துல பதிவு செய்து அதே போன்று வெளிநாடுகள்ல கடந்த 5 வருடங்களுக்கு உட்பட்ட காலப்பகுதியில வெளிநாடுகள்ல வேலை செய்து வீடுகளுக்கு வருகை தந்திருக்கின்ற உறுப்பினர்களுடைய பிள்ளைகளுக்கு வந்து கிட்டத்தட்ட வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தோட அரசாங்கம் இணைந்து 10,000 ரூபாய் பெறுமதியான பாடசாலை உபகரணங்கள் வழங்குவது தொடர்பான ஒரு செயற்திட்டம் வந்து இப்போது நாடளாவிய ரீதியில முன்னெடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லலாம். இந்த செயற்திட்டமானது முன்பள்ளியில கல்வி பயில்கின்ற மாணவர்கள்ல இருந்து பாடசாலையில கல்வி பயில்ற மாணவர்களுடைய தாய் தந்தை அல்லது அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு உறுப்பினர் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்துல பதிவு செய்து அவர்கள் வெளிநாடுகள்ல வேலை செய்திருக்கிறாங்களா இருந்தா அவர்களுக்கான ஒரு சிறப்பு செயற்திட்டமாக இந்த செயற்திட்டம் வந்து இப்போது செயற்படுத்தப்பட்டிருக்கோ அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த செயற்திட்டத்தை வந்து எங்க எப்படி பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு நம்ம பார்க்குற சந்தர்ப்பத்துல உங்களுடைய பிரதேச செயலகத்தில் இருக்கக்கூடிய வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தினுடைய பிரத்யேகமாக உருவாக்கப்பட்டிருக்கின்ற இந்த பகுதியில வந்து அபிவிருத்தி உத்தியோகஸ்தரை நீங்க சந்திக்கிற நேரத்துல இது தொடர்பான முழுமையான தகவல்களை கூட அவர்கள் உங்களுக்கு வழங்குவதற்கு தமிழ் சிங்கள மொழிகள்ல வழங்குவதற்கு அவர்கள் தயாராக இருக்கிறாங்க. எனவே உடனடியாக விரைந்து சென்று நீங்க போற சந்தர்ப்பத்துல வெளிநாடுகள்ல வேலை செய்யற அந்த உறவுகளினுடைய பாஸ்போர்ட், அவர்களுடைய தேசிய அடையாள அட்டையினுடைய ஒரு காப்பி, அதே போன்று அவர்களுக்கும் விண்ணப்பிக்க போற இருக்கிற அந்த பிள்ளைகளுக்கும் இடையிலான தொடர்பு என்பவற்றை உறுதிப்படுத்தக்கூடிய இந்த ஆவணங்களை எடுத்துட்டு போயிட்டு நீங்க அவங்களோட பேசுற சந்தர்ப்பத்துல முழுமையான தகவல்களை வழங்கி கிட்டத்தட்ட 10,000த்திற்கும் பெறுமதியான பாடசாலை உபகரணங்களை பெற்றுக்கொள்வதற்கு இப்போ இந்த செயற்திட்டம் வந்து சிறப்பான முறையில ஆரம்பிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லலாம். எனவே வெகு விரைவாக சென்று உங்களுடைய பிரதேச செயலகத்தில் இருக்கக்கூடிய வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்துல இப்படியான ஒரு செயற்திட்டத்தை நீங்களும் பெற்றுக்கொள்ளுமாறு உங்களை நான் கேட்டுக்கொள்றதோட இந்த செய்தி தொடர்பாக இந்த காணொலியை பார்க்குறவங்க உங்களுடைய சூழல்ல இருக்கக்கூடிய உறவுகளினுடைய பிள்ளைகள், அதே போன்று அவர்கள் சார்ந்தவர்கள் வெளிநாடுகள்ல இருக்கிற சந்தர்ப்பத்துல அவர்களுக்கு இந்த உதவியை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே இந்த வீடியோவை பார்க்குறவங்க முடிஞ்சளவு எல்லா இடத்துலையும் ஷேர் பண்ணிவிடுங்க. யாராவது ஒருவர் உங்களால பயன்பெறக்கூடிய வகையில இருக்கும் அப்படின்னு நம்புறேன். எனவே இந்த 10,000 ரூபாய் பெறுமதியான பாடசாலை உபகரணங்களை பெற்றுக்கொள்ற சந்தர்ப்பத்துல அது அவர்களுடைய எதிர்கால கல்வி நடவடிக்கைகளுக்கு ஏதாவது ஒரு சிறிய உதவியாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். எனவே இந்த காணொலியை பார்க்குறவங்க முடிஞ்சளவு ஷேர் பண்ணுங்க. அது மாத்திரம் இல்லாம முன்பள்ளியிலிருந்து பாடசாலையில கல்வி பயில்கின்ற மாணவர்களுக்கு இந்த செயற்திட்டத்தை வழங்குவதற்கு இப்போது அரசாங்கம் தயாராகி வருது. அது மாத்திரம் இல்லாம இன்னும் ஏராளமான திட்டங்களை வந்து தொடர்ந்து அரசாங்கம் நடைமுறைப்படுத்துவதற்கு இணக்கம் தெரிவித்திருக்கிறாங்க. அது தொடர்பான முழுமையான தகவல்களை உடனுக்குடன் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க நான் தயாராக இருக்கிறேன். எனவே இப்போ தான் என்னுடைய யூடியூப் சேனல் பக்கம் நீங்க புதுசாக வாரீங்க இருந்தா Subscribe பண்ணி லைக் பண்ணி தொடர்ந்து இணைந்திருங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட உங்களை நான் சந்திக்கிற வரைக்கும் விடைபெறுவது உங்கள் அன்பின் அருண். நன்றி, வணக்கம்.